பயத்தமாவு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன வேணும்னா பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு சர்க்கரை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பயத்த லட்டுக்கு நம்மளுக்கு ஒரு ஐம்பது கிராம் முந்திரி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் திராட்சை, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், ஒரு நூறு கிராம் நெய் தேவைப்படுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த சர்க்கரையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும், பவுடர் ஆக்கி வச்சுக்கணும். நம்ம பயத்த லட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு நல்லா வறுத்து செவக்க வறுத்து நல்லா பொடிச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு டம்ளர் எடுத்துட்டா அதே அளவுக்கு சர்க்கரையை வந்து மிக்சியில் நைஸாக பொடிச்சு வச்சுருக்கோம். முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறது, ஏலக்காய் பவுடர். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பயத்த மாவை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த சர்க்கரை அதையும் போட்டுடலாம். அடுத்து இந்த ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் பவுடரையும் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து பக்கத்தில் ஒரு சின்ன கடாயில் ஒரு ஐம்பது கிராம் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த நெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்ச்சின சூடு பண்ண நெய்யை வந்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதுல நல்லா இப்படி பரப்பரன்னு விட்டுக்கலாம். இப்போ இந்த சூடு பண்ண நெய்யை விட்ட பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நெய்யை காய்ச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் நல்லா கிளறி நல்லா இந்த சர்க்கரை மாவு நெய் முந்திரி திராட்சை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதாங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும். அப்போ நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா பயத்த லட்டு ரெடி.